ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா saving account.
Welcome to I P S Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் வெறும் மூணு புள்ளிகள் வெறும் மூணு புள்ளிகள் மட்டுமே அதிகரிச்சு இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் வெறும் பன்னெண்டு புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டுல முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்ட்ட பேசுறதுக்கு கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
என்ன சார் இன்னைக்கு மார்க்கெட் இருபத்தாறாயிரத்தை தொட்டுச்சு ஒரு ஒன்றரைக்கு, திரும்பி அதே நேத்து முடிஞ்ச மாதிரியே முடிஞ்சிருக்கு.
ஆமா,
வெறும் மூணே மூணு புள்ளி மட்டும் தான் அதிகமாகி முடிஞ்சிருக்கு. இதை எப்படி சார் எடுத்துக்கலாம்? எதனால சார் இறங்குச்சு மார்க்கெட்டு ஒன்றரை மணிக்கு மேல?
இது நீங்க ரொம்ப க்ளோஸா மார்க்கெட்டை ஃபாலோ பண்றீங்கன்னு தெளிவா தெரியுது. கரெக்டா காலையில ஆரம்பித்த பிறகு மெல்ல மெல்ல ஏறி இன்னைக்கு மொத்த வாலட்டாலிட்டி நூத்தி தொண்ணூறு புள்ளிகளுக்கு மேல Nifty எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு தொட்ட லோ துவக்கத்துல அதுல இருந்து நூத்தி தொண்ணூறு புள்ளிகள் வரை அதிகரிச்சு திரும்ப அப்படியே அது இறங்கி பிளாட்டா முடிவடைஞ்சிருக்குங்கிறத பாக்குறோம். இது நேத்தே நான் சொன்னேன், இது மூன்று நாள் ஏறி இருந்தால் கூட இது வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கு நம்ம ரிவர்ஸ் ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. இது மிக்சட் ட்ரெண்ட் தான், சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சாலிடேஷன் சொன்னேன் இந்த ரேஞ்சில். ஓகே, அது மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி ஆறாயிரம்ங்கிற லெவலை டெஸ்ட் பண்ணிருக்கு. ஆனால் அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருந்ததை பார்க்க முடிந்தது. இருபத்தி ஆறாயிரத்தை டெசிசிவா சந்தையால் கிராஸ் பண்ண முடியல. அதனால புல்ஸ் வந்து அந்த இடத்துல தோற்றுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். வந்து செல்லிங் வந்திருக்கு. ஸோ Profit புக்கிங் இருந்ததுனால ரெண்டு மணிக்கு மேல வந்து இந்த சந்தையினுடைய இறக்கத்தை பார்த்தோம். நீங்க ஒரு கம்பேரிசன் பாருங்க, Nifty வந்து பிளாட்டா முடிவடைஞ்சிருக்கு, Nifty ஹண்ட்ரடுமே வந்து almost flat, positive, slightly positive flat. But Nifty two ஹண்ட்ரடும் அதே மாதிரி Nifty ஃபைவ் ஹண்ட்ரடும் ஸ்லைட்லி நெகட்டிவா முடிவடைஞ்சிருக்கு. ஸோ கிளியரா மிக்சட் சிக்னல் border market னு பாத்தீங்கன்னா. அதே மாதிரி ஸ்மால் கேப் மிட் கேப் இது ரெண்டுமே நெகட்டிவ்ல முடிவடைஞ்சிருக்கு. பட் ஸ்லைட் நெகட்டிவ் தான். இதுல எங்கேயுமே சிக்னிபிகன்ட் ட்ரெண்ட் ஃபார்மேஷன் இல்ல. ரெண்டு இண்டெக்ஸ் ஏறி இருக்கு, பிப்டியும் ஹண்ட்ரடும். ஆனால் டூ ஹண்ட்ரடும் ஃபைவ் ஹண்ட்ரடும் இறங்கி இருக்கு. ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் இறங்கி இருக்கு. பட் எல்லாமே மைனர் தான். எகைன் செக்டோரல் அப்படின்னு பாத்தீங்கன்னாலுமே வந்து மிக்சட் சிக்னல் தான். எதுவுமே ஒரு டெசிசிவா பெரிய அளவுல ஏறவோ இறங்கவோ இல்லை. ஐடி செக்டர் தொடர்ந்து மூன்று நாட்கள் ஏறினதுனால இந்த வாரம் முழுக்க ஏறினதுனால ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு, மைனர் சேஞ்ச், அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் நீங்க அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா decline slightly high, fifty two week high low பார்த்தாலும் லோ ஸ்லைட்லி அதிகம். பட் அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ண ஸ்டாக்ஸ் லோயர் சர்க்கியூட்டோட அதிகமா இருக்கிறதையும் பாக்குறோம். It's it's mixed signal அப்படிதான் இருக்கு. இது ஒரு ஒரு லெவலுக்கு போனதுக்கு அப்புறம் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வர்றதுங்கிறது சகஜம். ஏன்னா நீங்க உதாரணமா இன்னைக்கு மணி கண்ட்ரோலுடைய ஒரு டேட்டா பாத்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து இந்த டேட்டா கொலேட் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வர வர கொலேட் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்களுடைய டேட்டா படி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு நிறுவனங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கிறதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது நிறுவனங்களுடைய முடிவுகள், அதாவது கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்து இது வரைக்கும் நேற்று வரைக்கும் வந்துருச்சு. இதுல வந்து நிகர லாபம் பதினாலு பர்சன்ட் ஆவரேஜா அதிகரிச்சிருக்கதா சொல்றாங்க. ரெவன்யூ எட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கதா சொல்றாங்க, seven point nine two percent. So positive தான். அதனாலதான் நம்ம sensex Nifty யும் வந்து கடந்த ஓரிரு வாரங்களாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட அறுநூறு நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்து வெளியாகிறது. நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், இன்னைக்கு நாளைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்து அடுத்த ஒரு இன்னைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் வந்து வெளியாகிறத பாக்குறோம். அதற்கு பிறகு பெரும்பாலான முடிவுகள் அதுக்குள்ள எல்லாமே வந்திருக்கும். தாமதமானது மட்டும் பர்மிஷன் வாங்கிட்டு போடுவாங்க. இதுதான் சூழல். ஸோ நியூஸ் வந்து positive but not very positive அப்படிங்கிறத தான் இது காட்டுகிறது. இது இந்த சூழல் தான் தொடரும் நான் நினைக்கிறேன். அப்கோர்ஸ் நேற்று சிபிஐ டேட்டா கொஞ்சம் பாசிட்டிவா வந்தது. நாளைக்கு ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, டபிள்யூபிஐ, அந்த டேட்டா வர இருக்கிறது, மொத்த விலை குறியீடு. அதெல்லாம் சில சமயங்கள்ல சில தாக்கங்களை ஏற்படுத்தும். ரொம்ப வேரியேஷனா இருந்தது, பார்க்கலாம்.
நிச்சயம் சார். சார், Q two result வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப் வேற டாரிஃபை குறைக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமா.
இப்போ இன்கேஸ் அந்த அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் இன்னும் சரமாரியா மேலே ஏற வாய்ப்பு இருக்கா, இல்ல முன்னாடியே ரியாக்ட் ஆகி முடிஞ்சிருக்குமா?
ம். சரி, பொதுவா நம்ம சந்தைங்கிறது வந்து இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டை எதிர்பார்த்து முன்கூட்டியே நகரக்கூடியது. கடந்த மூன்று நான்கு நாட்களா பாத்தீங்கன்னாலே ட்ரம்ப் வந்து ரொம்ப சாதகமாக பேசிக்கிட்டு வர்றாரு. இதை சந்தை ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டதா தான் நினைக்கிறேன். ஆனாலும் ஆக்சுவல் அனௌன்ஸ்மெண்ட் வரக்கூடிய அன்று வந்து ஒரு சின்ன ஒரு ரேலி இருக்கும், நிச்சயமா சப்ஸ்டான்சியல் ரேலி கூட இருக்கலாம். பட் அதுல வந்து நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் இது எல்லாரும் பண்ணணும்னு சொல்லல. அந்த மாதிரியெல்லாம் ஒரு டெம்பரரி யூஃபோரியாவெல்லாம் இருந்ததுன்னா நான் வந்து அதை ஒரு லாபத்தை பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பா தான் பயன்படுத்திக்குவேன், உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா இப்ப இதெல்லாம் வந்து நீண்ட கால அடிப்படையில பார்க்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் தாண்டி சஸ்டைன் பண்ற கெப்பாசிட்டிஸ் நம்ம தொழிற்துறைக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன், வரும் நான் நம்புறேன். ஓகே, இந்த இப்ப உதாரணமா பாருங்க, அரசு வந்து இப்ப இருபத்தையாயிரம் கோடி எக்ஸ்போர்ட் மிஷன் சொல்லி ஒரு சிறப்பு திட்டம் வந்து கேபினெட் கிளியர் பண்ணிருக்கு மத்திய அரசாங்கத்துல. ஒரு இருபதாயிரம் கோடி வந்து கூடுதலாக கொலேட்ரல் ஃப்ரீ கிரெடிட், எந்த விதமான கொலேட்டரும் இல்லாமல் அரசாங்கம் சொல்லிட்டு போயிடுது, வங்கிகள் கொடுக்கணும், அது வேற விஷயம். நீங்க ஆக்சுவல் ஏற்றுமதியாளர்களை கேட்டீங்கன்னா அவர்கள் சொல்லக்கூடிய கதை சில நேரங்கள்ல வேற மாதிரி இருக்கு. கொடுத்ததும் இருக்கு, கொடுக்காததும் சில சமயங்கள்ல மறுக்கப்பட்டதும் இருக்கு. பட் ஆனால் அரசு இது இப்ப கொடுத்திருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரையாரிட்டி சப்போர்ட் யாருக்குன்னா டெக்ஸ்டைல்ஸ், அப்புறம் வந்து ஜெம் அண்ட் ஜுவல்லரி இப்ப இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஷ்ரிம்ப்ஸ் மரைன் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது லெதர், இன்ஜினியரிங் குட்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், இதெல்லாம் இப்ப இந்த இந்த டாரிஃப்ல பாதிக்கப்பட்டிருக்கிறது. யூஎஸ் டாரிஃப்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு அவர்களுக்கு உதவுவதற்காக இருபதாயிரம் கோடி கிட்ட கொலேட்ரல் ஃப்ரீ கிரெடிட்டும் இருபத்தாயிரம் கோடி கிட்ட எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது கிட்டத்தட்ட இது உடனே இல்லை, இது வந்து it will be spread over period of ஒரு ஐந்து ஆறு ஆறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்படி போ இது இதுல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது I think அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் பொழுது ஒரு யூஃபோரியா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. பட் ஆனால் சந்தை அதுல ஒரு பகுதியை ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டதுனால அந்த யூஃபோரியா இருந்ததுன்னா அதுல நம்ம ஒரு ஒரு ட்ராப் மாதிரி விழுந்துடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Q two ரிசல்ட்ஸை பத்தி பேசிட்டு இருந்தோம் சார். நிறைய கம்பெனிகளோட ரிசல்ட் வந்துச்சுன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா,
முக்கியமான நிறுவனங்கள்னா எதை எதை சார் நம்ம சொல்லலாம்?
நிறைய நிறுவனங்கள் ஐஷர் மோட்டார்ஸ், எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்கு, slightly positive, Muthoot Finance, Hero MotoCorp, Motherson Sumi, G M R airport, இந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்திருக்கு. ஐஷர் மோட்டார்ஸ் வந்து ரெவன்யூ குரோத் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட், கிராஸ் ப்ராஃபிட்டும் அதே மாதிரி ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட், நெட் நிகர லாபம் இருபத்தி ஐந்து விழுக்காடு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மதர்சனும் அதே மாதிரி. குறிப்பாக வோல்டாஸ் நிறுவனம் வந்து அவங்களுடைய நிகர லாபம் எழுபத்தி நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு, முப்பத்தி நாலு கோடி நிகர லாபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெவன்யூவும் பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சம்வர்தன மதர்சன் வந்து நிகர லாபம் ஆறு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு, எண்ணூத்தி இருபத்தி ஏழு கோடி. ரெவென்யூ எட்டரை பர்சன்ட் ஏறி இருந்தால் கூட. ஏஷர் மோட்டார் ராயல் என்ஃபீல்டு பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய நிகர லாபம் இருபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. பெரும்பாலான நிறுவனங்களுடைய முடிவுகள் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறத தான் நம்ம பாக்குறோம். வெகு சில நிறுவனங்களுடைய முடிவுகள் நெகட்டிவா இருக்கு. பட் சந்தையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, பாசிட்டிவா இருந்தா கூட நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. நம்ம வந்து அதெல்லாம் சந்தை எதிர்பார்ப்பை விட்டுட்டு அது தற்காலிகமான ஒரு விளைவு தான். நம்ம நீண்ட கால அடிப்படையில எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு ஐபிஓ அதே மாதிரி நியூ லிஸ்டிங் ஏதாவது இருக்குங்களா?
நிறைய ஐபிஓஸ் இருக்கு, வந்துகிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கூட வந்து எம்வி போட்டோ வால்டிக், இந்த பிசிக்ஸ் வாலா பேசணும் நேற்று, அது இன்னைக்கு முடிவடைகிறது. இந்த மாதிரி டெக்னோகோ கிளீன், ஃபியூஜியாமா இதெல்லாம் வருது. இது போக இன்னைக்கு லிஸ்ட் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபின்பட் பினான்சியல் சர்வீஸ்னு ஒரு எஸ்எம்இ ஐபிஓ லிஸ்ட் ஆயிருக்கு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வெளியிடப்பட்ட விலை நூத்தி அறுபத்தி நாலு கிட்ட முடிவடைஞ்சிருக்கு. இது இதுவுமே நாலு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆன ஒரு எஸ்எம்இ ஐபிஓ. எஸ்எம்இ ஐபிஓங்கிறதுனால நான் அதை பத்தி அதிகம் பேச விரும்பல. ஒரு main line I P O Pine Labs அப்படிங்கிறது வந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இரு மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்ட ஒரு ஐபிஓ, அது வந்து நாளைக்கு வந்து பட்டியலிடப்பட இருக்கிறது. ஸோ அது நாளைக்கு எப்படி பட்டியலிடப்படுகிறதுங்கிறது எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு, பேமெண்ட் கேட்வேல போறவங்களுக்கு எல்லாம் தெரியும், இது இந்த நிறுவனத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனால இதை பத்தி ஒரு எதிர்பார்ப்பு எப்படி குரோ பட்டியலிடப்பட்டதோ அது மாதிரி இதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்காக குரோ மாதிரி இது ஏறும்னு நான் ஏதாவது ஹிண்ட் பண்றேன் நினைச்சுக்க வேண்டாம். நம்ம சொல்றது take it at the face value, அவ்வளவுதான். பட் நாளைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறது, பார்க்கலாம்.
அதே மாதிரி மூடிஸ் அந்த நிறுவனம் வந்து இந்தியாவுடைய குரோத் ஒரு ஆறு சதவீதம் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அஹ் இது எப்படி சார் எடுத்துக்கலாம்? இதை பாசிட்டிவா எடுத்துக்கலாமா இல்லை அதோட அதிகமாகவும் இருக்குமா?
சரி, நிச்சயமா இது ஒரு பாசிட்டிவான செய்தி தான். அவங்க வந்து இந்திய அரசாங்கம் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மீண்டும் அவர்கள் வலுப்படுத்துகிறார்கள் அப்படின்னு தான். பட் அதை தாண்டி இந்த ரேட்டிங் ஏஜென்சிஸ் எல்லாம் வந்து I always suspect that they have a hidden hidden agenda. So அதனால அதற்கு தக்க இந்த கால்குலேஷன்ஸ்ல அவர்கள் ஏற்றுறதும் இறக்குறது இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் இருக்குமான்னு ஆச்சரியப்படலாம். பட் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல நடந்தது ரேட்டிங் ஏஜென்சிஸோட நம்ம பார்த்திருக்கோம் என்ன நடந்ததுங்கிறத. I don't want to cast any aspersions, but I always take it with pinch of salt. ஓவராலா சென்டிமெண்ட் பாசிட்டிவா இருக்கு. பட் இது போருமாங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இந்த ஆறரை சதவீதம் நமக்கு போருமா? இந்தியா மாதிரியான நாடுக்கு செல்ல செல்ல வேண்டிய தூரம் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு இதை விட அதிகமா இருக்கணுங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. பட் இதுதான் சாத்தியம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அரசாங்கமும் கிட்டத்தட்ட இதை ஒட்டி தான் வந்து சென்ற அடுத்த ஆண்டுக்கும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறது அப்படித்தான்.
கோல்டு சில்வர் திருப்பியும் வந்து உயர்ந்துகிட்டு இருக்கு, என்ன சார் ரீசன்?
ஆமா, சி தொடர்ந்து அந்த ஃபெடரல் ரேட் கட் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு, இந்த மாதிரியான சில எதிர்பார்ப்புகள் அதுதான் காரணம்னு நினைக்கிறேன். தங்கத்தினுடைய விலை வந்து இன்னைக்கு கூட அதிகரிச்சிருக்கு. எம்சிஎக்ஸ்ல வந்து ஒரு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு டிசம்பர் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம். வெள்ளி ஒன்னே முக்கால் சதவீதம் அதிகரிச்சு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தை தொட்டது. அதுவுமே டிசம்பர் மாதம் முதிர்வடையக்கூடிய முன்பேற ஒப்பந்தம். சர்வதேச சந்தையில ஒன்றரை சதவீதம் அதிகரிச்சு ஐம்பத்தி நாலு டாலரை தொட்டது இன்னைக்கு வெள்ளி. தங்கம் நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் போனுச்சு, ஒரு சதவீதம் அதிகரிச்சு முன்பேற வணிகத்துல நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரைக்கும் போனுச்சு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது இருநூத்தி இருபத்தி எட்டு கிட்ட நடந்துகிட்டு இருக்கு. வெள்ளி ஐம்பத்தி நாலுக்கு கொஞ்சம் கீழே வந்திருக்கு. பட் நல்ல விஷயம் என்னன்னா கச்சா எண்ணெய் ஐம்பத்தி ஒன்பது டாலருக்கு கீழே வந்திருக்குங்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். Of course US dollar index தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேலதான் இருக்கு. அது நமக்கு ஒரு பெரிய சாதகமான விஷயம் அல்ல, தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல இருக்கு. பட் பெருசா ஏறலைங்கிறது நமக்கு அது ஒரு சாதகமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
சார், டெய்லி ஒரு சிறப்பு செய்தி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா.
சோசியல் மீடியால இதை வச்சு பயங்கர விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டாபிக் எடுத்து கேட்கலாம்னு தோணுது சார்.
ஆ.
தனிப்பட்ட பங்களை பத்தி நம்ம பேசுறது இல்ல, இருந்தா கூட அதிகமா விவாதம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அந்த பிரிட்டானியா பிரிட்டானியா சிஇஓ ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆமா. ம்.
உடனே அதோடைய பங்கு விலையும் சரசரன்னு சரிஞ்சிருக்கு.
ஆமா.
ஒரு தலைமைக்கும் பங்கு சரிவுக்குமான அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்குங்களா? அதே மாதிரி ஏசியன் பெயிண்ட்ஸுக்கும் பிரிட்டானியாவுக்கும் என்ன தொடர்பு?
இப்போ டிசிஎஸ் மாதிரி அந்த நிறுவனம் வலுவாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல சக்சஷன் பிளானிங் ப்ராப்பரா இருக்கும். அடுத்தடுத்து ஆட்கள் இருப்பாங்க. டாடா குழுமத்துல பெரும்பாலும் அந்த மாதிரி சக்சஷன் பிளானிங் இருக்கும். அதனுடைய தலைவர் யாருன்னே தெரியாத அளவெல்லாம் சில பல நேரங்கள்ல இருந்திருக்கு. ஆனால் நிறுவனம் சிறப்பாக நடந்துகிட்டு வந்திருக்கிறத பார்த்திருக்கோம். ஆனால் எல்லா நிறுவனங்களையும் அப்படி சொல்ல முடியாது. பல நிறுவனங்கள்ல பாத்தீங்கன்னா தலைமைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது பிரிட்டானியாவை பொறுத்த வரைக்கும் வந்து நேத்து இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு இறங்கி இருக்கு. ஒரு அரை சதவீதம் வீழ்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஒரு வாரத்துக்குள்ள போன வாரம் பாத்தீங்கன்னா வந்து ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கு மேல இருந்தது. இந்த வாரம் ஐயாயிரத்தி எழுநூறு எண்ணூறுக்கு கீழே வந்தது வந்தது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட இறங்குனதை நம்ம பார்த்தோம் அந்த பங்கினுடைய விலை. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சொல்லப்படுகிறது அதனுடைய தலைவர், அதனுடைய எம்டி அண்ட் வைஸ் சேர்மனா இருந்தாரு, எம்டியா இருந்தாரு, சிஇஓ டிக்ளேர் கொஞ்சம் மாசம் சில மாசங்களுக்கு முன்பு அவர் டெசிக்னேட் பண்ணாங்க வருண் பெரி அப்படின்னு. அவர் ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டுகள் அந்த நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புல இருந்திருக்காரு. அவருடைய காலகட்டத்துல பிரிட்டானியாவுடைய லாபம் கணிசமாக அதிகரிச்சிருக்கு, பன்மடங்கு பெருகி இருக்கிறது அதனுடைய மார்க்கெட் கேப். அதே மாதிரி அதனுடைய சந்தை மதிப்பு கூடி இருக்கிறது. இன்னொரு பக்கம் அதனுடைய ரெவென்யூவும் கூடியிருக்கு, விற்பனை கூடியிருக்கு, சிறப்பான செயல்பாடுகள் இருக்கு. அப்படிப்பட்டவர் வந்து வெளியேறுவதற்கான அறிகுறிகள் முன்பே தென்பட்டது. அதனால அதற்கு அடுத்து சக்சஷன் பிளானிங்ல ரக்ஷித் ஹார்கவே அப்படிங்கிற ஒருத்தரை சமீபத்துல அவரை உள்ள கொண்டு வந்தாங்க. உள்ள கொண்டு வந்து அவரை வந்து எம்டி அண்ட் சிஇஓ கொண்டு வருவதற்காக சேர்த்திருந்தாங்க. இவர் வந்து எக்ஸிகூட்டிவ் வைஸ் சேர்மனாவும் எம்டியாவும் இருந்தாரு, சிஇஓவா இருந்தாரு. ஸோ இவர் ரிசைன் பண்ணிட்டாரு இப்போ திடீர்னு. இவர் அதாவது இவருடைய பதவி காலம் வந்து முடிவடைந்த பிறகு ரக்ஷித் ஹார்கவே டேக் ஓவர் பண்றதா இருந்தது. ஆனால் திடீர்னு இப்போ இவர் ரிசைன் பண்ணிட்டாரு. அதற்கான காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் நான் என்னுடைய பதவி காலம் முடிகிற வரைக்கும் நான் எல்லா உதவிகளும் செய்யறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் நீங்கள் அது வரைக்கும் இருக்க வேண்டாம், நீங்க உங்க ரெசிக்னேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி அன்னைக்கே அவர் அனுப்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் அதிர்ச்சியை சந்தையில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனாலதான் அந்த வீழ்ச்சி இருந்தது. பட் அப்கோர்ஸ் ரக்ஷித் ஹார்கவே ஒன்றும் வந்து ரொம்ப சோடை போன ஆள் கிடையாது. அவர் வந்து வந்திருக்கிறது எங்க இருந்துன்னு பார்க்கணும். அவர் வந்து பிர்லா குழுமம் வந்து ஓபஸ் அப்படின்னு ஒரு பெயிண்ட் பிரான்ச் பிராண்ட் லான்ச் பண்ணாங்க சில மாதங்களுக்கு முன்பு பார்த்திருப்பீங்க. அது லான்ச் பண்ணும் பொழுது அதற்கு தலைமை பொறுப்பேற்க அழைக்கப்பட்டவர் ரக்ஷித் ஹார்கவே. அவர் வந்து அந்த கிராசிம்ல அந்த ஓபஸ் அந்த இது வெர்டிகலுக்கு வந்து அவர் தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஏசியன் பெயிண்ட்ஸினுடைய பங்கினுடைய விலை தொடர் வீழ்ச்சியை சந்தித்தது. தொடர்ந்து இறங்கிட்டு இருந்ததை பார்த்தோம். ஒரு கணிசமான வீழ்ச்சின்னு சொல்லலாம். அது அதனுடைய செயல்பாடுகளும் அந்த கட்டத்துல வந்து சுமாரா இருந்தது. இவர் அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு கீழே போன அந்த ஏசியன் பெயிண்ட்ஸ் இப்ப ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா வந்திருக்குது.
ம்.
இன்னைக்கு மட்டும் நூறு ரூபாய் ஏறி இருக்கு. இது நாலு பர்சன்ட் ஏறி இருக்கு. நேத்துமே ஏற்றத்துல இருந்தது. இதற்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து அந்த ஓபஸ் தலைமை பொறுப்பிலிருந்து அவர் விலகி இங்கு வந்து சேர்ந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். பிரிட்டானியாவில சேர்ந்தது மட்டும்னு சொல்ல மாட்டேன். ஏசியன் பெயிண்ட்ஸினுடைய செயல்பாடுகளுமே வந்து இந்த காலாண்டு முடிவுகள் நேற்று வெளியானதை பத்தி நம்ம பேசினோம் நேற்று.
ம்.
அது அதுவுமே சிறப்பாக இருந்ததுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதற்கு மிகப்பெரிய போட்டியாக கருதப்பட்ட அந்த கிராசிம் அல்லது பிர்லா குழுமத்தினுடைய ஓப்பஸினுடைய தலைமை பொறுப்புல இருக்க ஒரு விலகி பிரிட்டானியாவுக்கு போனதும் இன்னொரு விஷயத்துல இது ஒரு சாதகமாக பார்க்கப்படுகிறது. சோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புல யார் இருக்காங்க அல்லது யார் அதை விட்டு விலகி போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சந்தை தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கும். அதனுடைய தாக்கம்ங்கிறது நிச்சயமாக சந்தையில இருக்குங்கிறதையும் நம்ம கவனிக்கிறோங்கிறதுக்காக தான் சொல்ல வந்தேன். இன்னொரு விஷயம், இதே மாதிரி வந்து ஜேபி இன்ஃப்ராடெக் அப்படின்னு ஒரு நிறுவனம் இப்ப அந்த பங்கு வந்து பங்கு சந்தையில பட்டியலிடப்படலை. அது மர்ஜருக்கு பிறகு என்சிஎல்டிக்கு போய் வேறொரு குழுமத்தால் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலயே அது. ஆனால் இந்த ஜேபி இன்ஃப்ராடெக் வந்து அது இருக்கும் பொழுது அதனுடைய அந்த அவங்க ஹோம் லோன் அவங்க பையர்ஸுக்கு வந்து ஃப்ராட் பண்ணிட்டாங்க. அதனுடைய தலைமை பொறுப்புல இருந்த அதனுடைய எம்டி மனோஜ் கவுருங்கிறவரு மணி லாண்டரிங் பண்ணிருக்காருன்னு சொல்லி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த மனோஜ் கவுரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இப்போ. ஸோ பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே வந்து ஒரு ஸ்கேம், ஹோம் பையர்ஸ் ஸ்கேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமா நம்ம நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது இதுதான். ஒரு நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள், அதனுடைய எதிர்காலம், அந்த தொழிலினுடைய இது தவிர அந்த நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புல யார் இருக்காங்க, நிர்வாகத்துல யார் இருக்காங்க, ப்ரொமோட்டர்ஸ் யாரு, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் நல்ல உதாரணங்கள் நான் நினைக்கிறேன்.
நிச்சயம் சார். சார் ரொம்ப ஒரு அழகா கதை மாதிரி சொன்னீங்க சார். இந்த பிரிட்டானியா, ஏசியன் பெயிண்ட்ஸ் சூப்பருங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.